கண்ணெதிரே தோன்றினாள்.
சக்தி.
ஓகே,
டாக்டர், இப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கு?
நீங்க யார் சார்?
அவங்களோட husband.
Now she is perfectly alright. அவங்களுக்கு ஆக்சிஜன் கிடைக்காம கார்பன் டை ஆக்சைடை அதிகமாக சுவாசிச்சிருக்காங்க. அதனால மூச்சு கூட விட முடியாம ஹார்ட் பீட் ஸ்லோவாகி மயங்கியிருக்காங்க. அவங்கள சரியான நேரத்தில் இங்க கொண்டு வந்ததுனால தான் அவங்கள காப்பாற்ற முடிஞ்சது. கொஞ்சம் லேட் ஆயிருந்தாலும் நிச்சயம் காப்பாத்திருக்க முடியாது. பயப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண் முழிச்சிருவாங்க. நீங்க போய் பார்க்கலாம்.
ம் ஓகே டாக்டர்.
ஓகே.
ரிசப்ஷன்ல பில் பே பண்ணிடுங்க.
எவ்வளோ சிஸ்டர்?
Two thousand.
என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை, கொஞ்ச நேரம் கழிச்சு பே பண்ணலாமா?
முன்கூட்டியே பேமெண்ட் பே பண்ணாதான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பேஷண்ட்டுக்கு எமர்ஜென்சின்றதுனால ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டோம். ஸோ சீக்கிரம் பே பண்ணிடுங்க.
ம்
அந்த அமௌண்ட்டை நான் பே பண்றேன், நீங்க போங்க சிஸ்டர்.
Okay madam.
அத்தை, நீங்கள் மட்டும் இல்லைன்னா சக்தியை நான் உயிரோடய பார்த்துருக்க முடியாது. இப்போ அவளுக்காக ஹாஸ்பிட்டல் பில்லையும் நீங்கள் தான் கட்டினீங்க. ரொம்ப thanks அத்தை.
சக்தியை நான் காப்பாத்துனது, ஹாஸ்பிட்டல் பில் கட்டுறது, இதெல்லாம் மனிதாபிமான அடிப்படையில தான். யாரா இருந்தாலும் இந்த உதவியை நான் பண்ணியிருப்பேன். இதை வச்சு நான் உங்களை மன்னிச்சிட்டேன்னு தப்பா நினைச்சுக்க வேண்டாம். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கும் அனிதாவுக்கும் பண்ண துரோகத்தை நான் மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன்.
அத்தை
இதுக்கு மேல பேசுறதுக்கு எதுவும் இல்ல. உன் போன், என் போனை கொடுக்குறியா? ம். உன் கேப்ல என்ன பிக்கப் பண்ணி டிராப் பண்ணதுக்கான வாடகை
வேணாம் அத்தை, அதான் ஹாஸ்பிட்டலுக்கு பே பண்ணிட்டீங்களே, அது போதும்.
அது நான் பரிதாபப்பட்டு பண்ற உதவி. இது நான் உனக்கு கொடுக்க வேண்டிய வாடகை, வாங்கிக்கோ.
சக்தி பாரு, சக்தி கண்ணு முழிச்சு பாரு, சக்தி சக்தி முழிச்சுக்கோ, சக்தி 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 கண்ணு முழிச்சு பாரு சக்தி.
ருத்ராமா எங்க சார்?
அத்தை போயிட்டாங்க சக்தி.
போயிட்டாங்களா?
ம் ஆமா சக்தி,
என் மேல அவங்க என்னதான் கோவமா இருந்தாலும் இந்த நிலைமையில என்னை விட்டுட்டு போக மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனா போயிட்டாங்க.
இவ்வளோ நேரம் அவங்க இங்கே தான் இருந்தாங்க. உனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு எனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னதே அத்தை தான். அவங்களுக்கு ஆஃபீஸில் முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு கிளம்பிட்டாங்க. ஆமாம், நான் காலையில் கிளம்புனப்ப நீ நல்லா தானே இருந்த, திடீர்னு உனக்கு என்னாச்சு?
நம்ம வீட்டில் சமைச்சிட்டு இருந்தேன். அப்ப ஏன்னு தெரியல, கொஞ்சம் கொஞ்சமா மூச்சு முட்ட ஆரம்பிச்சிருச்சு. நானும் எவ்வளவோ சமாளிச்சு பார்த்தேன், என்னால முடியல. கதவை திறக்க முடியாம அப்படியே கீழே விழுந்துட்டேன். ஃபோன் எடுத்து உங்களுக்கு ரெண்டு மூணு தடவை கால் பண்ணேன், நீங்க எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப முடியாம போயிடுச்சு.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல கடவுள் மாதிரி ருத்ராமா வந்தாங்க. என்னை பார்த்ததும் என்னாச்சு என்னாச்சுன்னு துடிச்சு போய் கேட்டாங்க. என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியாம நான் அப்படியே மயங்கிட்டேன் சார்.
அந்த நேரத்தில் அத்தை மட்டும் வரலன்னா இப்போ நான் உன்னை உயிரோடவே பார்த்துருக்க முடியாது சக்தி.
ஆமா சார், எனக்குமே என்னோட சாவி என் கண்ணு முன்னாடி தெரிஞ்சுது. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ருத்ராமா அந்த நேரத்துல எப்படி வந்தாங்கன்னு தான் என்னால புரிஞ்சுக்கவே முடியல. எனக்கும் அவங்களுக்கும் ஏதோ பூர்வ ஜென்ம பந்தம் இருக்கு சார். அதனாலதான் என்னை வந்து காப்பாத்திருக்காங்க. சில விஷயங்களை நம்மளால புரிஞ்சுக்கவே முடியல தான். அவ்வளோ கோவம் நம்ம மேல இருந்தும் ருத்ராமா நம்ம வீட்டுக்கு வந்தது ஆச்சரியம்தான்.
ம், பார்த்து மெதுவா உக்கார். ம், பார்த்து. ம், ஒரு நிமிஷம் இரு, இந்த வந்துடுறேன்.
ஆ
சக்தி, இந்தா.
ம் சார், எனக்கு வேண்டாம் சார், வாயெல்லாம் கசப்பா இருக்கு.
ஹாஸ்பிட்டலில் மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்தாங்கல்ல, அதனால கொஞ்சம் கசப்பாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி குடிச்சா சரியாயிடும். இந்தா குடி.
ஆ
இப்போ ரெஸ்ட் எடு, உனக்கு கஞ்சி காய்ச்சி எடுத்துட்டு வரேன். ம்,
சார், நீங்க கஞ்சியெல்லாம் காய்ச்ச வேண்டாம், நானே பண்ணிக்கிறேன், இருங்க.
ஏய் இரு இரு, அப்படியே உட்கார். ஆ, நீ ஒரு வேலையும் பண்ணக்கூடாது. உனக்கு குணமாகிற வரைக்கும் வீட்டில் எல்லா வேலையும் நான் தான் பண்ணுவேன். உனக்கு கஞ்சி வச்சு கொடுக்கறது, குளிக்க வெந்நீர் வைக்கிறது, வீட்டை கூட்டி சுத்தம் பண்ணுறது எல்லாத்தையும் நான் தான் பண்ணுவேன். நீ ஒன்லி ரெஸ்ட் மட்டும் எடு, அது போதும்.
இல்லை சார், உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத சிரமம்? இந்த மாதிரி வீட்டு வேலையெல்லாம் நானே பார்த்துக்கிறேன்.
லேடிஸ் மட்டும் தான் வீட்டு வேலை பார்க்கணுமா? ஆம்பளைங்களும் பார்க்கணும். அதுதான் ஆம்பளைக்கு மரியாதை. சரி இரு, நான் போய் அஞ்சே நிமிஷத்துல கஞ்சி ரெடி பண்ணி எடுத்துட்டு வரேன். ம், எந்திரிச்சு கிச்சன் பக்கம் வந்த அவ்வளோதான், இங்கேயே இருக்கணும்.
ஆ
கஞ்சி எப்படி போடுறதுன்னு தெரியலையே. ம், ஃபோன் தான் இருக்குல்ல. ஹே சரி, கஞ்சி காய்ச்சுவது எப்படி?
ஆஹா, வரிசையா வீடியோவா கொட்டுதே. ம் ம் மேடத்துக்கு கஞ்சி ரெடி.
என்ன சார் மேடமா?
ஆமா, நான் உனக்கு சார்னா நீ எனக்கு மேடம் தானே?
என்னை எப்பவும் போல சக்தினே கூப்பிடுங்க சார்.
சக்தி மேடம்.
சார்
இந்த சரி, இந்த கஞ்சியை குடி.
கொடுங்க, நானே குடிக்கிறேன்.
ஏய் இரு, நான் ஒட்டி விடுறேன். ம் ம் இந்தா.
சார் போதும் சார்.
அதுக்குள்ள போதுமா? இந்த ம் ஆ காட்டு.
இல்லை போதும்
ஓகேவா?
போதும்.
கஞ்சி சாப்பிட்டாச்சுல? ஓகே, இப்போ டேப்லெட் போட்டுக்கோ.
ம்.